முடிஞ்ச வரைக்கும் பன்னீர் மட்டும் கடையில் வாங்காதீங்க. அது ஏன் நான் காரணம் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக பன்னீர் எடுக்க போகிறோம். இதை நான் வந்து உங்களுக்கு நான் சொன்ன பிறகு நீங்கள் கண்டிப்பாக அதுக்கப்புறம் கடையில் வாங்கதே விட்டுருவீங்க. அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் தான். ஒன்றுமே இல்லை, ஒரு ரெண்டு லிட்டர் பால் இருந்தால் போதும். ஒரு நாலு லெமன் வாங்கிக்கோங்க. ரெண்டே ரெண்டு ஐட்டம் தான் பன்னீர் வந்து ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் எடுக்கிறதுக்கு. நம்ம பால் வந்து நார்மலாக சூடு பண்ணி நல்லா பொங்க விடுவோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் ஸ்லிம்மில் வச்சுட்டு லைட்டாக அப்படியே நம்ம வந்து கிண்டிகிட்டே இருந்த போதும். அந்த பாலாடை வர ஸ்டேஜ் வந்த உடனே புழிஞ்சிருக்கிற லெமன், அதாவது லெமனை நம்ம எடுத்தோம் இல்லைங்களா, அந்த நாலு லெமனை கட் பண்ணி புழிஞ்சு விதையெல்லாம் இல்லாமல் எடுத்துகிட்டு ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து அந்த மாதிரி பாலாடை வர ஸ்டேஜில் பால் கொதிச்சு வருது இல்லையா, அந்த ஸ்டேஜில் ஸ்லிம்மில் இருக்கும்போது நம்ம வந்து அப்படியே பா அந்த லெமன் அதில் விட்டோம்னா பால் வந்து திரிய ஆரம்பிச்சிடும். திருப்பி நீங்கள் லைட்டாக கிண்டிகிட்டே இருந்த கிண்ட வேண்டியதான், வேறு ஒன்றும் இல்லை. பால் கிண்டிகிட்டே இருக்கும்போது திரும்பவும் வந்து நமக்கு வந்து அந்த பால் தெரிஞ்சு வர்றது நமக்கு நல்லா தெரியும். ஒருவேளை உங்களுக்கு போதும் நல்லா தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் நீங்கள் அப்பயே நீங்கள் நிறுத்திக்கலாம், அதுக்கு மேலே லெமன் ஊற்றாமல். பட் ஆனால் இன்னமும் அந்த தண்ணியில் வந்து பால் இருக்குது, அந்த திக்னஸ் தெரியுதுன்னு சொன்னீங்கன்னா இன்னமும் கூட இருக்கிற லெமன் ஃபுல்லாகவே நீங்கள் ஊற்றிட்டு திருப்பி லைட்டாக கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா போதும். உங்களுக்கு வந்து மொத்தமாக அந்த பால் தெரிஞ்சு அப்போவே உங்களுக்கு வந்துட்டு பன்னீர் வந்து உங்களால் பார்க்க முடியும்னு வச்சுங்களேன். மீதி இருக்கிறது எல்லாமே வெறும் தண்ணி தான். அதனால் நீங்கள் ஃபுல்லாக அப்படியே கிண்டிகிட்டே இருந்து அந்த தண்ணியிலேருந்து பன்னீர் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் கம்ப்ளீட்டாக நீங்கள் அதை அதை மட்டும் பண்ணிட்டே இருந்தால் போதும், வேறு ஒன்றுமே வேண்டாம். அதுக்கப்புறம் ஓகே, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிடும் இதுக்கப்புறம் மீதிக்கு ஃபுல்லாக தண்ணியை சொல்லிட்டு. அப்போ நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மொத்தமாக வந்து எடுத்து ஒரு தண்ணியை ஒரு ஐ மீன் ஒரு துணியை வச்சு ஃபில்டர் பண்ணுங்கள். அந்த துணி வந்து கண்டிப்பாக காட்டன் துணியாக இருக்கணும். அதுலேயும் ஒயிட்டாக இருந்தால் இன்னும் பெட்டர்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து கம்ப்ளீட்டாக ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை எடுத்துகிட்டு மீதி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆக்சுவலாக வந்து எத்தனை லிட்டர் போ அது அது அதை பொறுத்து தான் நமக்கு வந்து பன்னீர் கிடைக்கும். இந் இந்த குவான்டிட்டி போதுமானதுன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதை வந்து ஒரு நார்மலாக தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா அலசிட்டு, ஐ மீன் கொஞ்சம் ஜில்லுன்ட்டு இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக இன்னும் கொஞ்சம் புழியணும். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் கூட அந்த தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா புழிஞ்சு அதுக்கு மேலே வந்து ஒரு வெயிட் வைக்க பார்க்கணும். ஏன்னா கம்ப்ளீட்டாக ட்ரைன் பண்ணுறதுக்காக தான், அந்த தண்ணி ட்ரைன் பண்ணுறதுக்காக தான். அதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் கம்ப்ளீட்டாக விட்டுருங்க, ஃபுல்லாக அதுவே ட்ரைன் ஆகிடும். ஆக்சுவலாக முதல்லயே நீங்கள் அந்த ஒரு ஷேப் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, எந்த மாதிரி ஷேப்பில் வேணும்ன்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் வந்து அதை ட்ரைன் பண்ணுங்கள், இல்லை அது அப்படியே நின்றும். எனிவே அது கட் பண்ண பிறகு நமக்கு சின்ன சின்னதாக வந்துடும் வச்சுங்களேன். எங்களுக்கு வந்துட்டு இவ் இவ்வளோ கிடச்சிதுங்க. ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து ஒரு மூணு லிட்டர் பால் இருக்குன்னு வச்சுங்க. இதில் வந்து எங்களுக்கு இவ்வளோ பன்னீர் கிடச்சிது. இதை எடுத்து அழகாக கட் பண்ணி அப்படியே வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டோம். ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணிட்டோம். எப்போ தேவையோ அதுலேருந்து கொஞ்சமாக ஒரு பத்து பீஸ் எடுத்து அதை வந்து நம்ம ஃப்ரீசர்லேருந்து கீழே எடுத்து வச்சுட்டு கூட நம்ம சமைச்சிக்கலாம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலுமே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஏன் இப்போ நான் வந்து கடையில் வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து டாக்டர் கார்த்திகேயன் சொல்லிட்டு அவர் நிறைய அவேர்னஸ் வீடியோ போடுவார். அவரே என்ன சொல்லிக்கிறேன்னா, பன்னீர் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம கடையில் வாங்குற பன்னீர் வந்துட்டு ஒரிஜினலாக பாலில் ரெடி பண்ணுறதே இல்லை, நிறைய நிறைய இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கெமிக்கல் மூலிமா பன்னீர் ரெடி பண்ணுறாங்க. அது எவ்வளோ கெடுதல் அது அப்படின்னு சொல்லிட்டு அது தெரியாமல் நம்ம வந்து பன்னீர் வாங்கி ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் சமைக்கிறதோ இல்லை ஹோட்டல் போனால் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ், பன்னீர் டிக்கா இந்த மாதிரி பன்னீர் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றல. இதில் எது ஒன் ஒரிஜினலாக ப பாலில் செஞ்சது, எது வந்து கெமிக்கல் செஞ்சு கண்டிப்பாக நமக்கு தெரியாது. அதனால் காசு கொடுத்து நாமளே வந்து நோய் வாங்கிக்க வேண்டாம். ஸோ நம்ம அதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு லிட்டர் பாலில் இந்த மாதிரி வீட்டில் வந்து ரொம்ப சின்ன ப்ராசஸ் இது, இதை வச்சு ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம பன்னீர் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, பன்னீர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ப்ரோட்டீன் வந்து அவ்வளோ இருக்கும். ப்ரோட்டீன் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், ம சிக்கன் தான் வந்து ப்ரோட்டீன், எக்கு தான் ப்ரோட்டீன் சொல்லிட்டு அது நம்ம ரெகுலராக சாப்பிட முடியாது. பட் இது பியூர் வெஜ்லேயே வந்து அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு ப்ராடக்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா பன்னீர் தான். அதுவும் வீட்டில் செய்யறது ஒரு பெரிய விஷயம்னு தோணுன்னா கண்டிப்பாக நம்ம செய்ய ஆரம்பிச்சிடணும்னு வச்சுங்களேன். எங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் அடிஷ்னலாக சொன்னோம்னா, என் ஒய்ஃப் வந்து டயட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒயிட் ரைஸை வந்து அளவு கண்டிப்பாக கம்மி பண்ணணும். ஆனால் சாப்பிட்ட மாதிரி இருக்கணும், பசி இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் வயிறு காலியாக இருக்குன்னு தெரியக்கூடாதுன்னு சொன்னால் அப்போது ஒயிட் ரைஸுக்கு ஆல்டர்னேட்டிவாக எதை போட்டு ஃபில் பண்ணணும்னு சொன்னால் பன்னீர் தான். பன்னீர் வந்து நீங்கள் காலையிலேயே எடுத்து எடுக்க ஆரம்பிச்ச ஆரம்பிச்சாவோ இல்லை மத்தியானம் எடுத்தீங்கனாலுமோ உங்களுக்கு வயிறு வந்து ஃபில் ஆகிடும், சாப்பிட்ட மாதிரி ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் அப்படியே குறைஞ்சிரும், கார்ப்ஸ் குறைஞ்சிரும், நமக்கு ப்ரோட்டீன் தான் எடுப்பாங்க. ஆக்சுவலாக டயட்டில் இருக்கிறவங்க தான் இருக்கணும் கிடையாது. டாக்டருக்கு சொல்கிறது என்னென்னா எல்லாருக்குமே ப்ரோட்டீன் வந்து இங்கே குறைபாடு இருக்குது, எல்லாருமே ப்ரோட்டீன் எடுக்கணும். நிறைய நமக்கு இந்த தலைமுடியிலேருந்து எல்லா முடி கொட்டாமல் இருக்குது, முடி வளர்ச்சியிலேருந்து அது எல்லாத்துக்குமே ப்ரோட்டீன் தான் வந்து குறைபாடு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. அதனால் ப்ரோட்டீனுக்கு பன்னீர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.